சமன் செய்து சீர்தூக்கி பார்க்குங்கள். அமைந்தொருப்பார் கோடாமை சான்றோர்க்கணி என்ற வள்ளுவப் பெருந்தகையின் தெய்வ வாக்கினை ஏற்று நீதி குலையாமல் தர்மத்தை காத்து நம்மையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற இந்த மாபெரும் இயக்கத்தையும் வழிநடத்துகிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் பண்பாளர் அண்ணன் ttv_dhinakaran அவர்களை வணங்கி எனது உரையினை துவக்குகிறேன். தலைவரின் கட்டளையை ஏற்று தமிழகத்தின் 8 திசையெங்கும் ஒன்றாக குழுமியிருக்கும் கழகத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே, தலைமை கழகத்தின் பொறுப்பாளர்களே, இயக்கத்தின் ஆணி வேராக இருக்கும் தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லாலும் செயலாலும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தால், கற்பென்று சொல்ல வந்தால் இரு பாலருக்கும் பொதுவில் வைப்போம், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே போன்ற தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ்நாட்டிற்கும் மட்டுமே சொந்தமான இலக்கிய வரிகளை இதயத்தில் ஏந்தி நம்மையும் நம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் வழிநடத்தும் ஒப்பற்ற தலைவர், கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் பண்பாளர் அண்ணன் ttv_dhinakaran அவர்கள் தலைமையில் நாம் இங்கே இன்றைக்கு அணிதிரண்டிருக்கிறோம். கடந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மகளிரணி சார்பில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்ட போது மக்கள் செல்வர் அண்ணன் ttv_dhinakaran அவர்கள் சொன்னார்கள், உலகிலேயே மகளிருக்கு மகத்துவம் சேர்ப்பவர்கள் நாம் தான். ஒரு பெண்ணின் பெயரால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிறோம் என்று பெருமிதத்தோடு சொன்னார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட போது இதிலே திராவிடம் இல்லை, இதிலே தேசியம் இல்லை, அண்ணா இல்லை, எனவே இது இயக்கமே இல்லை என்று சிந்தனை செய்ய நேரமில்லாமல் நிந்தனை செய்தார்கள்.
லட்சியம் வறண்டு போன அந்த அலட்சிய அவலட்சணங்களுக்கு ஒன்றை நான் சொல்லுவேன். அம்மா என்ற ஒற்றை வார்த்தைக்குள் அத்தனையும் அடக்கம். அம்மா என்றால் அதுதான் திராவிடம், அம்மா என்றால் அதுதான் தேசியம், அம்மா என்றால் அதுதான் ஆன்மீகம், அம்மா என்றால் அதுதான் பொதுவுடைமை, அம்மா என்றால் அதுதான் முற்போக்கு, அம்மா என்றால் அதுதான் சமூக நீதி, அம்மா என்றால் அவர்தான் தந்தை பெரியார், அம்மா என்றால் அவர்தான் அறிஞர் அண்ணா, அம்மா என்றால் அவர்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா என்றால் அவர்தான் புரட்சி தாய், அம்மா என்றால் அவர்தான் மக்கள் செல்வர் அண்ணன் ttv_dhinakaran அவர்கள். அதனால்தான் நம்முடைய கழகத்திற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று பெயர் சூட்டினார் மக்கள் செல்வர் அவர்கள். வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட வளமிக்க தமிழ்நாட்டில் 1967இல் தொடங்கி 55 ஆண்டு காலம் தொடர்ந்து மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி மாமன் கருணாநிதி, மருமகன் மாறன், மகன் ஸ்டாலின், இன்று பேரன் உதயநிதி, போதா குறைக்கு முதலமைச்சரின் மருமகன் சபரீசன், இப்படி தமிழ்நாட்டின் மானம் ஸ்பைசி ஜெட் விமானத்தில் பறந்து கொண்டிருக்கிறது. அம்சமாக அமர்ந்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது ஒரு வம்சம். ஆளுநர் என்பவர் ஒரு போஸ்ட்மேன், ஆட்டின் தாடி, ஓசை சோறு, ஒய்யார பங்களா, தண்டச்சோறு. அவருக்கு அதிகாரம் இல்லை என்று சகட்டு மேனிக்கு வாய்சவடால் அடித்துவிட்டு பின்னர் சட்டசபையில் இந்த ஆளுநரை மாற்றுங்கள் என்று ஒரு மசோதாவையும் நிறைவேற்றிவிட்டு அதை அந்த ஆளுநருக்கே அனுப்பி வைக்கிற அரைவே காட்டு முதலமைச்சரை இந்த தமிழ்நாட்டிலே தான் பார்க்கலாம். லாக்கப் மரணங்கள், போட்டி போட்டு நடக்கும் பாலியல் வன்முறைகள், கூட்டு வன்புணர்வு கொடுமைகள், நாளுக்கு நாள் அரங்கேறும் அவலம், சொத்து வரி உயர்வு, விண்ணை தாண்டியும் உயரும் விளைபொருட்களின் விலை உயர்வு, கட்டுக்கு அடங்காமல் முடங்கும் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு என்ற பெயரிலே ஓரங்க நாடகம், போடாத ரோடு, இந்த மதுரவாயலில் காணாமல் போன கிணறு, ரேசன் கடையில் கிடைக்கிற புளியிலே பள்ளி, வெண்ணெய் போல் உருகி போகிற வெள்ளம், பற்றி எரியும் தேர்கள், இடித்து தள்ளப்படும் வீடுகள், பாலியல் கூடங்களாக மாறிப்போன பள்ளிக்கூடங்கள். இதற்கெல்லாம் என்ன தீர்வு என்று கேட்டால், கற்பனையிலே மிதக்கிற ஒப்பனை முதலமைச்சர் காலை எழுந்தவுடன் கிழக்கு கடற்கரை சாலையிலே ஒரு சைக்கிளிங், அங்கே ஒரு ஷூட்டிங், ரோட்டோர டீ கடையிலே ஒரு டீ சாப்பிடுவது, அதை ஒரு ஷூட்டிங், இன்டோர் ஷூட்டிங், 29C பஸ்ஸில் அவுட்டோர் ஷூட்டிங், துபாய் நாட்டிலே வெளிநாட்டு ஷூட்டிங், சட்டமன்றத்திலே இந்த இளவரசனுக்கும் அரசனுக்கும் பாலபத்திர ஓனாண்டி புலவர்களின் புகழ்ச்சி கூச்சல்கள். இதுதான் இன்றைக்கு சட்டமன்றத்தில். இவைகளையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய எதிர்க்கட்சிகள் என்ற பெயரில் நம்முடைய பங்காளிகள் இருட்டு அறையில் கருப்பு பூனையை அது இல்லாத நேரத்தில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த லட்சணத்தில் இடைக்கால இடைஞ்சல்கள் என்று தனக்குத்தானே பட்டம் சூட்டிக் கொண்டு அரிதாரம் பூசிக்கொண்டு அருவருக்கத்தக்க உடல் மொழியால் துரோக நாக்குகளால் சந்தன தாயின் நம் தாயின் தொண்டர்களின் முகத்தில் சகதியை வீசுகிறார்கள். இக்கட்டான இக்கட்டத்தில் தமிழ்நாட்டு அரசியலில் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அன்று அவர் அப்படி சொன்னார், இன்று இவர் மாற்றி பேசுகிறார் என்று மீடியாக்களில் பார்த்திருப்போம். நான் தான் சொன்னேன் இல்ல, அன்னைக்கும் அதைத்தான் சொன்னேன், இன்னைக்கும் இதைத்தான் சொல்றேன், என்னைக்கும் மாத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஒரே தலைவர் நம்முடைய மக்கள் செல்வர் அண்ணன் ttv_dhinakaran அவர்கள் மட்டும்தான். சமூக நீதி, மொழி, இனம், நாடு, தேசியம், தெய்வீகம், காவிரி, கச்சத்தீவு, கவர்னர், இப்படி எதுவாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலேயும் மக்கள் மொழியிலே பதில் சொல்லுகிற ஒரே தலைவர் நம்முடைய மக்கள் செல்வர் மட்டும்தான். அவர் தன்னுடைய இளைமை காலம் தொட்டு ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய எதிரிகளால், தீய சக்திகளின் தூண்டுகளால் பொய் வழக்கு புனையப்பட்டு இளைஞராக இருந்தபோது நம்முடைய மக்கள் செல்வர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உருகுலைந்த இயக்கத்தை மீட்டெடுத்து மாபெரும் மக்கள் சக்தியாக உருவெடுத்த அம்மா அவர்களின் அரசியல் எழுச்சியை தடுத்து நிறுத்த வேண்டும், முட்டுக்கட்டை போட வேண்டும் என்று அம்மாவின் அரசியல் எதிரிகள் முடிவெடுத்த போது நம்முடைய மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்களைத்தான் அன்றைக்கு கைது செய்தார்கள். இலக்கு தினகரன் அல்ல, அம்மா. அம்மாவை முடக்க வேண்டும் என்றால் முதலிலே இவரை கை வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள் 30 வருடங்களுக்கு முன்பு. ஆக இதய தெய்வம் அம்மாவின் தொண்டர்கள், உண்மையான தலைவர், கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் தான் என்பது இன்று நேற்றல்ல, ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு முன்பே முடிவான முடிவு. தன்னுடைய இளமை காலம் தொட்டு இன்று வரை இதய தெய்வம் அம்மா அவர்களை காப்பதற்காகவே பொய் வழக்குகளையும் சிறை கூடங்களையும் சந்தித்து வருகிற தாயை காத்த தனையன் நம்முடைய மக்கள் செல்வர், அரசியல் சதுரங்க கிராண்ட் மாஸ்டர் நம்முடைய மக்கள் செல்வர்.
தூக்கிலா போடுவார்கள், தூக்கிலா போடுவார்கள், துவண்டு விட மாட்டேன் என்று துணிவை போதித்த துலாக்கோல். சதி வலைகள் சதுராட்டம் போட்ட போது, சதி வலைகள் சதுராட்டம் போட்ட போது சத்தியத்தன் வேர்களை சாயாமல் காத்து நின்ற சாணக்கியன் எங்களுடைய தலைவன். முடக்க நினைத்த மூடர்களின் முயற்சிகளை முறியடித்து மலைக்காமல் மயங்காமல் இந்த இயக்கத்தின் இயக்கத்தை முடங்காமல் முடுக்கிய மதியோகி எங்களுடைய மக்கள் செல்வர். முதுகில் நீண்ட துரோக வாளை லாவகமாய் பிடித்து நெஞ்சை காட்டிய மாவீரன் என்றால் அது இந்த மக்கள் செல்வர் பண்பாளர் அண்ணன் ttv_dhinakaran அவர்கள். தொழுத கைகளில் ஒடுங்கிய படை தொண்டர்களை சீண்டாமல் தடுத்து நின்ற தாயுமானவர். சின்னத்தை காத்திட சிறைசாலை என்று பொய்மைகள் பொம்மலாட்டம் போட பரிதவித்து நின்ற போது பதறாமல் காத்து நின்ற பாதுகாவலர். வெற்றி வாகை சூடினாலும் தோல்விகள் தப்பாட்டம் போட்டாலும் புன்னகை மாறாத பண்பாளர். விசுவாசம் கொண்ட தொண்டனுக்கு சிக்கல் என்றால் அவர் காத்திருக்கும் போதும் புயல், புறப்பட்டாலும் புயல். ஒதுங்கி இருந்தோறும் அடங்கி கிடந்தோறும் ஆர்ப்பரித்து அணிவகுக்க அடுத்தளம் களையாமல் காத்து நின்ற காவலர். சூறாவளிகள் தோற்றுப்போக ஒற்றை இராணுவமாய் சுற்றி சுழலும் நாளைய தமிழகம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது தவறாமல் தர்மம் அது மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம் என்று ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக அம்மாவின் தொண்டர்கள் பண்பாட உற்றூழி உதவிய அண்ணன் நம்முடைய தலைவர். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும். இதய தெய்வம் அம்மா என்கின்ற தாய் தந்த அன்புக்கும் ttv_dhinakaran என்னும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். அடங்க தெரிந்தவர்களுக்குத்தான், அடங்க தெரிந்தவர்களுக்குத்தான் ஆளவும் தெரியும். அந்த வகையில் கழக பொதுச் செயலாளர் அவருடைய ஒத்தை மந்திரை சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்து இங்கே நடக்கிறதே, இதுதான் உண்மையான பொதுக்குழு. இது மட்டுமே தான் பொதுக்குழு. துரோகத்தின் நிழல் பதிக்கும் பஞ்சமா பாதகர்களே, உங்களுக்கு இந்த மேடையிலே சொல்லுகிறேன், நாங்கள் பதுங்கி பாயும் வேங்கையின் மைந்தர்கள், வள்ளல் தலைவரின் வரிப்புலிகள், அன்னை பாசறையின் அரிமாக்கள், மனித புனிதர் மக்கள் செல்வரின் மாசற்ற மாணிக்கங்கள், பண்பாளர் அண்ணன் டிடிவி அவர்களின் பாசறையில் தீட்டிய குத்தீட்டிகள் தாங்கி கிடக்கும் வரைதான் நாங்கள் பூமி. தாக்க தொடங்கிவிட்டால் பூகம்பம்.
காத்திருக்கும் வரைதான் எங்கள் பெயர் காற்று, களத்தில் இறங்கிவிட்டால் சுற்றி சுழன்றும் சூறாவளி என்பதை சொல்லி காலத்தின் அருமை கருதி தெரிந்தோ தெரியாமலோ அந்த காலத்திலே நம்மை சொன்னார்கள், எம்ஜிஆரின் தொண்டர்களை சொன்னார்கள், இவர்களெல்லாம் விசிலடிச்சான் குஞ்சுகள் என்று. ஆம், அது உண்மையாகிவிட்டது. யார் எந்த நேரத்தில் முகூர்த்த நேரத்தில் சொன்னார்களோ, ஆர்கே நகரிலே அடித்த விசிலின் சத்தம் நாளை தமிழ்நாட்டில் வரலாறு படைக்கும். எனவே ஆம், எம்ஜிஆரின் விசிலடித்தான் குஞ்சுகள் தான் நாங்கள். வீட்டிற்கு செல்லுவோம் பாதுகாப்பாக, உலையிலே குக்கரை வைப்போம், அடிக்கிற விசிலில் அடிரட்டும் தமிழ்நாடு என்று தந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.